வணக்கம். என் பதிவு எண் நானூற்றி நாற்பத்தாறு, எம் Thangameenal மைனர் வெள்ளச்சாமி. இன்று ஸ்ரீராமர் சீதாதேவி பாடல். ஆனந்தம் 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 பரமானந்தம். ஸ்ரீராமனும் மணமகனானாரே, நம்ம வைதேகி மணமகளானாலே ஆனாலே. வந்தவரும் பார்த்தவரும் ஆனந்தம், வந்தவர்க்கும் பார்த்தவர்க்கும் ஆனந்தம். சீதைக்கும் ராமருக்கும் ஆனந்தம் ஆனந்தம். இன்று நாம் செய்த பூஜா பலம் பழித்ததம்மா, இன்று நாம் செய்த பூஜா பலமும் பழித்ததம்மா. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ராமர் பட்டாபிஷேக பாடல். வைபோகம் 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 ராமர் பட்டாபிஷேக வைபோகம், பட்டாபிஷேக வைபோகம் ராமர் பட்டாபிஷேக வைபோகம். கனகமே கொண்டாட வை கோசலை ராமருக்கு பட்டாபிஷேக வைபோகம். பாதுகையை போற்றிய பரதனின் அண்ணனுக்கு பட்டாபிஷேக வைபோகம் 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 ராமர் பட்டாபிஷேக வைபோகம், பட்டாபிஷேக வைபோகம். வால்மீகி கண்ட வைதேகி ராமனுக்கு பட்டாபிஷேக வைபோகம். கம்பரின் பாடிய காகுந்த ராமனுக்கு பட்டாபிஷேக வைபோகம் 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 ராமர் பட்டாபிஷேக வைபோகம், பட்டாபிஷேக வைபோகம். ராமபக்தி சாம்ராஜ்யத்தில் திளைத்த தியாகராஜ ராமனுக்கும் பட்டாபிஷேக வைபோகம். ராமநாமம் அதை பாட கோடி நன்மை அருளிடும் ராமருக்கு பட்டாபிஷேக வைபோகம் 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 ராமர் பட்டாபிஷேக வைபோகம், பட்டாபிஷேக வைபோகம்.
பயவினை அகற்றும் ப பரந்தாமனுக்கு பரந்தாம ராமனுக்கு பட்டாபிஷேக வைபோகம். பவவினை அகற்றும் பரந்தாமனுக்கு ப பரந்தாம ராமனுக்கு பட்டாபிஷேக வைபோகம். அனுமனி ஹிருதயத்தில் ஆனந்தம் உறைந்த ஆனந்த ராமனுக்கு பட்டாபிஷேக வைபோகம். வைபோகம் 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 வைபோகம். ராமர் பட்டாபிஷேக வைபோகம் பட்டாபிஷேக வைபோகம். ராமர் பட்டாபிஷேக வைபோகம். சுபம். நன்றி.